Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ் பற்றி தான் நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அபிராமி பிரியாணி அபிராமினாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட ரெண்டு குழந்தைங்களுமே கொன்னுட்டு அவங்க வந்து ஜெயிலுக்கு போயிருந்த கேஸ் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ரீசெண்டாக அதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்கள வந்து குற்றவாளிகள்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு ஸோ அவங்க ஆயுள் வரைக்கும் வந்து சிறையில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க வந்திருக்காங்க கோர்ட்டுக்கு. அவங்க வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கேட்டுட்டு அழுறாங்க. அவங்க தலையிலையும் வந்து அவ்வளோ குஷிப்பின் வந்து குத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பேசும் பொருளாகவே ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து நெயில் பாலிஷ் வச்சுருக்காங்க. அதாவது நம்மெல்லாம் வீட்டில் இருக்கோம், நம்ம ஒர்க் பண்ணுறோமோ இல்லை வீட்டில் இருக்கோமோ, நம்மெல்லாம் நிறைய பேர் மோஸ்ட்லி எடுத்துக்கிட்டோம்னாவே ஒரு நைட்டி ஒன்று போட்டிருப்போம். நம்மளை வந்து தலை கூட சீவிருக்க மாட்டோம், ஒரு கொண்டை மட்டும் போட்டு சுற்றிட்டு இருப்போம் வீட்டிலலாம். நம்ம ஆக்சுவலி எப்படி இருக்கோம், அவங்க எவ்வளோ பெரிய ஒரு பாவம் வந்து பண்ணியிருக்காங்க, அவங்க குழந்தைங்களவே அவங்க கொண்டு இருக்காங்க. அந்த குற்ற உணர்ச்சியுமே இல்லை. இவ்வளோ நாள் ஜெயிலையும் இருக்காங்க. ஜெயிலில் எப்படி இதெல்லாம் கிடைக்குதுன்னு தெரியல. ஒரு கோர்ட்டுக்கு வராங்க, கையில் வந்து பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷு, நெயில் இவ்வளோ பெருசாக வளர்த்திட்டு நெயில் பாலிஷ் வச்சுட்டு அந்த குஷி பின்னெல்லாம் போட்டு மாடலாக ஜடை வேற போட்டுட்டு வந்திருக்காங்க. இதில் வேற வந்து அழுறாங்க, எனக்கு இப்படி ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அவங்க இப்படிலாம் இருக்கிறப்பவே தெரியுது பாருங்க, அவங்களோட இவ ஒரு பாவம் பண்ணியிருக்கோங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவங்க கிட்ட சத்தியமா கிடையாது. எப்படி அவங்க தங் தன்னை வந்து இப்படி க்ரூம் பண்ணிக்கிட்டு வராங்கன்னே தெரியல. ஒரு ஒரு பெரிய பாவத்தை பண்ணிட்டு இப்படிலாம் மக்கள் இருக்காங்கங்கிறதே வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கு எனக்கெல்லாம் பாக்குறதுக்கு. எப்படி இப்படி இருக்காங்கன்னே தெரியல சத்தியமா. ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுக்கு நம்ம சாப்பாடு வேற போட்டுட்டு ஜெயிலில் வேற போட்டுட்டு பேசாம தூக்கு தண்டனையாக கொடுத்துருக்கலாம். கொஞ்சமாச்சும் வருத்தப்படுறாங்களான்னு பாருங்க. எப்படி வந்து இப்படி ஜாலியாக இப்படி இருக்காங்கன்னே தெரியல. அது அவங்க மனசுக்குள்ள உறுத்துமா உறுத்தாதான்னு கூட தெரியல. யார் குழந்தைய கூட இல்லை, அவங்க குழந்தைய தான் அது. எப்படி இப்படிலாம் இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன உலகமோ தெரியல.